இன்றைக்கி வந்து நம்ம பட்டன் பாஸ்தா செய்யலான்னு, அதாவது அரிசி மாவு வந்து கொழுக்கட்டை செய்கிறோம்ல, அதே மாதிரி அரிசி மாவில் நல்லா சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சி வச்சுக்கிட்டு உருண்டை பிடிக்கணுங்க. உருண்டை பிடிச்சி இப்படி லைட்டாக அமுத்தி விட்டோம்னா பட்டன் சைஸ்க்கு வந்துடுங்க. அதை வந்து ஒரு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வேக வச்சுட்டு இப்போ வந்து அதை பாஸ்தா செய்ய போகிறோம். இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுறோம். கடுகு பொரியுது. இப்போ வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சிறுசாக வெட்டி அது கூட கருவேப்பிலை தலையும் போடுறோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளியை போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா வணக்கணும். இந்த பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி எல்லாத்தையும் இதில் போடுறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற காரம் போட்டுக்கோங்க. மசாலா ஐட்டம்லாம் வணங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துறோம். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறோம். இந்த மாவு பிசையும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்க. உப்பு சேர்த்து வணங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து காய்கறி சேர்த்தலாம். கேரட்டு, பீன்ஸு எது வேணாலும் பொடி பொடியாக கட் பண்ணியும் கூட வணக்கி அதோடு சேர்த்தும் கூட கிளறலாம். நான் இப்போ வந்து காய் போடலனால வெறும் அரிசி மாவில் வந்து வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் தான் இருக்கிறதுனால ப்ரோட்டீன் நமக்கு சரி ப்ரோட்டீனாவது கொஞ்சம் சத்து கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாசி பருப்பை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் கொட்ட போகிறேன். கொட்டி ஒரு கலர் கிளறலாம். இப்போ இந்த நேரத்தில் இந்த மாவு பட்டன் மாவு செஞ்சு வச்சுருக்கோம்ல, இந்த இந்த மாவு இதை எடுத்து இந்த மாவு எடுத்து இதில் போடுறோம். போட்டு நல்லா லைட்டாக கிளறி விடுங்க, உடஞ்சிடாமல் லைட்டாக கிளறி விடுங்க. பாருங்க, அருமையான பட்டன் பாஸ்தா ரெடி ஆச்சு அரிசி மாவில். இப்போ வந்து அதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி இறக்கி ஷேர் பண்ண வேண்டியதுதான். இது வந்து நான் வந்து ஒரு யூடியூப் பேஜில் தான் பார்த்தேன். டீ கடை ஸ்நாக்குன்னு ஒரு யூடியூப் பேஜ், அதில் பார்த்து நான் செஞ்சேன். சூப்பராக இருந்தது, டேஸ்ட் அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.